أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமலான் மாதத்திலே ஜிடோப் நிறுவனத்தினூடாக வழங்கப்படக்கூடிய ஆன்மீக அவ்டதம் என்ற இந்த நிகழ்ச்சியில் மூன்றாவது நான்காவது அமர்வாக உங்கள் எல்லோரையும் சந்திக்க கிடைப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் நாங்கள் நேற்றைய தினம் குறிப்பாக எமது உள்ளத்தையும் எமது சிந்தனைகளையும் எமது ரூஹையும் எமது நஃப்ஸையும் எப்பொழுதும் தூய்மைப்படுத்தி மறை உலகத்தோடு இணைத்து விடக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றான தஸ்பீஹ், அல்லாஹ்வை துதிப்பாடுதல், புகழ் பாடுதல் என்ற அந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் நோக்கினோம். உண்மையில் இரண்டு வகையான உலகங்களில் ஆலமு ஷஹாதா, ஆலமுல் கைப், கண்ணுக்கு முன்னால விளங்குகிற வெளிப்படையான உலகம், கண்ணால புலன் உறுப்புகளால விளங்கி கொள்ள முடியாத மறை உலகம். இவைகளில் ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனது கல்பும் நஃப்சும் ரூஹும் அக்லும் மறை உலகத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் எதிர்பார்ப்பு.
உண்மையில் அந்த மறை உலக தொடர்பை பேணுவதற்கு ஏதுவாக அமைகின்ற நிறைய காரணிகளில் இந்த ஆன்மீகம் சார்ந்த அம்சங்கள், ஆன்மீகம் சார்ந்த செயற்பாடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதிலே ஒரு ஒரு சிறப்பான அம்சம் என்னவென்றால், மறை உலகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி போறதுக்கு அது பங்களித்தாலும் கூட அதன் தாத்பரியம் ஆலம் ஷஹாதாலே மேட தாக்கமே இல்லை. சரியா? நாங்க எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கால விளங்குற உலகத்துல தாக்கம் செலுத்தக்கூடிய வகையில், கண்ணுக்கு முன்னுக்கால விளங்குற உலகத்துல பல்வேறு வகையான பாசிட்டிவான இம்பேக்ட்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த ஆன்மீக செயற்பாடுகள் இருக்கிறது எங்களுக்கு பார்க்கலுமாக இருக்கும். அந்த வகையில தான் எமது உளம் சார்ந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள், ஒழுங்கீனங்கள் இவைகள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு ஒரு உள ஆரோக்கியம் பேணுறதுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த ஆக்டிவிட்டிஸ் பெரிய அளவுல துணை நிற்குது என்ற அந்த புரிதலோட நேற்றைய தினம் நாங்கள் தஸ்பீஹ், எந்த நேரமும் எமது நாவுகள் இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது தொடர்பான சிறப்புகளை பார்த்தோம். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் அதனை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீர்கள். அதை ப்ராக்டிஸ் பண்ணுகின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் ஒரு விளைவை கண்டிருப்பீர்கள். அதாவது எமது உள்ள எமது கல்ப் அப்படியே விரிவடைஞ்சு கொண்டு போறதையும், ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனதுக்குள்ளுக்கால உருவாகிறதுலையும், ஒரு உள திருப்தியோட மன நிறைவோட அன்றைய நாளை கழிக்க முடியுமா இருக்கின்ற ஒரு பிரதி விளைவை நீங்கள் எல்லோரும் கண்டிருப்பீர்கள். அந்த வகையில இன்றைக்கு நாங்க இந்த தஸ்பீஹ் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஏவுகின்ற இந்த வணக்கத்துல இரண்டாவது பகுதியை நாங்க பார்க்க இருக்கிறோம். அதில் நான் நேற்று சொன்னேன், தஸ்பீஹ் முதலாவது பகுதி அல்லாஹுவை புகழ்றது, அல்லாஹுக்கு தஹ்மீத், அல்லாஹுவை தூய்மை, அல்லாஹுவை புகழ்றது, தஹ்லீல் பண்றது, தஹ்மீத் பண்றது, ரைட், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துறது, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துறது, அல்லாஹ்வோட மகத்துவத்தை எடுத்து வைக்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருப்பதாக நான் நேற்று சொன்னேன். அதே மாதிரிதான் எங்களோட நாவுகள் இன்னொரு விடயத்தையும் உச்சரித்து கொண்டே இருக்கணும் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஏறிக்கொண்டே இருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்னேன், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை படைப்பினங்களும் சதாவும் எனி டைமும் ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் மிஸ் ஆகாம அல்லாஹுவை துதி பாடுது, அல்லாஹுவை அழைச்சு கொண்டே இருக்குது, அல்லாஹுவை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டே இருக்குது.
ரைட். இதுல அடுத்த ஸ்டெப்பாக மனிதனை பொறுத்தவரையில மனிதன் கட்டாயம் அல்லாஹ்வை துதி பாடணும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா ஏவுறத்தை போல மனிதனிடம் இன்னொரு விடயம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா எதிர்பார்க்க. சரியா? இது ஏனைய படைப்பினங்களிடம் அப்படி அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கல, ஸ்பெஷலாக மனிதனிடம் அல்லாஹ் தாலா எதிர்பார்த்திருக்கார். ரைட். அதாவது எமது நாவுகள் அல்லாஹுவ புகழ் பாடி துதி பாடுவதை போல எமது நாவுகள் அடிக்கடி அடிக்கடி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியதாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியதாக, இஸ்திக்ஃபாரோடு தொடர்பான கலிமாக்களை அதிகம் அதிகம் மொழியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் மனிதர்களிடம் மாத்திரம் எதிர்பார்க்க. நீங்க பாருங்க, சொத்து நூறுல 10வது வசனமும் 12வது வசனமும் அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபகுல்து இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அவ்வளவு நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஏறிக்கொண்டே இருக்கிறோம், நீங்க அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. சரியா? மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கு. பியூட்டியை பாருங்க இந்த வசனத்துல, நீங்க அல்லாட்ட எப்பொழுதும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டே இருங்க. இஸ்திக்ஃபார் ஜிக்ராக மாறும். நமது நாவுகள்ல எப்பொழுதும் இஸ்திக்ஃபார் இருக்கும். சரியா? அதாவது காலையிலையும் மாலையிலையும் இரவு நேரத்திலையும் பகல் பொழுதுலையும் நேரம் கிடைக்கின்ற அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுவை புகழ் பாடுற தஸ்பீகோடு இணைந்ததாக எமது நாவுகள் இஸ்திக்ஃபாரையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறார். அப்படி செஞ்சா என்ன நடக்கும் பாருங்க. இது நாங்கள் எங்களோட கல்வையும் ரூஹையும் அக்கலையும் நஃப்ஸையும் மறை உலகத்தோட தொடர்பு கொண்டு அல்லாஹுவை துதிப்பாடி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தா யுர்சிலி ஸமாஉ அலைக்கும் மிதுரார, அந்த வானத்தில் இருக்கின்ற அருள்கள் அல்லது மலை முகில்கள் அல்லது மலைகள் உங்களுக்கு தொடர்ந்து பேஞ்சு கொண்டே இருக்கும். வயும்திதுக்கும் பி அம்வாலி வபனீன், உங்களோட சொத்துக்கள், செல்வங்கள், வாழ்வாதாரங்கள், உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான பரக்கத்துகள் இதெல்லாம் கொட்டிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அப்ப இஸ்திக்ஃபார்ட ஒரு பிரதி விளைவு, இஸ்திக்ஃபாரை நாங்க எங்களோட நாவுகள்ல செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட நாவுகள் இஸ்திக்ஃபாரோடு சம்பந்தப்பட்ட நாமங்களை உச்சரிச்சு கொண்டு இருந்தா எங்களோட வாழ்க்கை ஒளிமயமாகும், எங்களோட வாழ்க்கையில பரக்கத் கிடைக்கும், எங்களோட வாழ்வாதார கஷ்டங்கள் நீங்கும், ரைட்? சொத்து செல்வங்களோட புள்ள குட்டிகளோட, ரைட், ஒரு அருள்மயமான ஒரு ஒரு சிறந்த ஒரு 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 வாழ்க்கையை வாழ்றதுக்கு அது காரணமாக அமையும். ரைட். அப்ப இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ரைட். அதே மாதிரி அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபால்ல இன்னொரு மாதிரி சொல்றேன், வமா கான அல்லாஹு முஅஸ்ஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன்.
சரியா? அதாவது இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம், இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் எல்லாம், நாவுகள் இஸ்திக்ஃபாரோடு சம்பந்தப்பட்ட நாமங்களை உச்சரிச்சு கொண்டிருக்கிற பொழுதெல்லாம் அல்லாஹு தாலா தண்டிக்க நாடுறில்லை. சரியா? பாருங்க, வமா கான அல்லாஹு முஅஸ்ஸிபஹும், அல்லாஹு தாலா என்ன சொல்ற, தண்டனையை கொடுக்க மாட்டான். அல்லாஹு தாலா வேதனையை கொடுக்க மாட்டான், தண்டிக்க மாட்டான். சில பாவங்களுக்கான தண்டனைகளை ஆலமு ஷஹாதால மிகுது, ஆலமு கைபிலேயும் இருக்குது, பல வகைப்படும். சரியா? இஸ்திக்ஃபாரோடு இருக்கிற காலம் எல்லாம் இறை தண்டனை அப்படியே நிற்கும், ஸ்டாப்பா. அல்லாஹ் தாலா இஸ்திக்ஃபாரோடு இருக்கிற மனித சமூகத்தை தண்டிக்க மாட்டான். சரி, அதுதான் கருத்தை. அப்ப மிக முக்கியமான ரெண்டு விஷயம். ஒன்று, எங்களோட வாழ்வாதாரம் பெருக்கெடுத்து நல்ல செழிப்பான ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு இஸ்திக்ஃபார் என்ற இந்த எங்களோட நாவுகள் உச்சரிக்கின்ற அந்த வார்த்தைகள் காரணமாக அமையுது. அதே போல இறை தண்டனைகள், அல்லாஹ்வோட கோப பார்வைகள், அல்லாஹின் புறத்திலிருந்து மனிதன் அத்துமீறுதல் காரணமாக அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடிய தண்டனைகளிலிருந்தும் எங்களை இந்த இஸ்திக்ஃபார் பாதுகாக்கும். எனவே எப்பொழுதும் என்றும் காலை பொழுதிலும் மாலை பொழுதிலும் பகற்பொழுதுகளிலும் இரா பொழுதுகளிலும் எங்களோட நாவுகள் இஸ்திக்ஃபாருக்குரிய வார்த்தைகளை உச்சரிச்சு கொண்டே இருக்கும். சரியா? எனவே இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸரு மின் 70 மர்ரா. சரி, நான் ஒரு நாளைக்கு ரைட் 70 ரைட் 70 தடவைகளுக்கு மேல, ரைட் 70 தடவைகளுக்கு மேல நான் அதிகம் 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 இஸ்திக்ஃபார் செய்கிறேன், பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இது எடிஷனலாக, அதாவது ரசூல்லா தொழுகையிலேயோ அல்லது ஃபோக்கஸ் பண்ணி கேட்ட தௌபாவை அல்ல இது சொல்லவார். சும்மா அன்றாட வாழ்க்கையில சும்மா நடமாடும் பொழுதுகள்ல காலையில மாலையில சும்மா இருக்கிற டைம்ல இந்த நாவுகள் உச்சரிக்கிற இஸ்திக்ஃபாரைத்தான் இது சொல்லவார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்த போதிலும் கூட அதிகம் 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 இஸ்திக்ஃபார் செஞ்சுகிறார். சரியா? அதாவது நாவுகள் உச்சரிச்சு கொண்டே இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு இப்னு மாஜால பதிவு இன்னொரு ஹதீஸை பாருங்க. தூபா லிமன் உஜித ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. ஒரு ஆளோட பட்டோலையில பாருங்க, நாளைக்கு நன்மை தீமை பட்டோலை கைக்கு கொடுத்தா அந்த பட்டோலையில அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செஞ்சேன்னு சொல்லி பதிவாகி இருந்தால், ரைட், அதிகமான இஸ்திக்ஃபார்கள் பதிவாகி இருந்தால் அவங்க வெற்றி, அவங்களுக்கு சுபசோபனம் உண்டாக்கும், அவங்க ஜெயம் பெற்ற ஆட்கள். ரைட். அப்ப இது இஸ்திக்ஃபார்ன்றது சரியா, நாங்க வளமையா சில டைம்ல உட்கார்ந்து சில நேரங்களை ஒதுக்கி அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிற ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும். அல்லது தொழுகையில தொழுகைக்கு பிறகு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு துவா கேட்கிற ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும். அதையும் தாண்டி இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுவாரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று. அதாவது எங்களோட நாவுகள் ஒன்று அல்லாஹுவை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்கணும், அல்லது எங்களோட நாவுகள் ஒன்று இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டிருக்கணும், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். சரியா? அல்லாத நாமங்களை உச்சரிச்சு தஸ்பீஹ் செய்யற நாவுகள், சரியா? அதே மாதிரி அல்லாஹுவை உணர்ந்து தான் செய்த தப்பு தவறுகளுக்காக வேண்டி அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கிற நாவுகள் ஒரு நாளும் பொய் சொல்லாது. சரியா? அதாவது இந்த தஸ்பீஹில் இருக்கிற நாவுகள், சரியா? தஸ்பீஹில் இருக்கிற நாவுகள், அது அல்லாஹ் சொல்றதா இருக்கலாம், இஸ்திக்ஃபார்ல உள்ள நாவுகளாக இருக்கலாம். எப்படியோ நாவசைவு, நாவு அசைஞ்சு கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஞாபகப்படுத்துறதுல, தஸ்பீஹ் செய்யறதுல, இஸ்திக்ஃபார் கேட்கறதுல அசைகின்ற நாவுகள் ஒரு நாள் பொய் சொல்லாது, அசைகின்ற நாவுகள் ஒரு நாளும் பிழை செய்யாது, அசைகின்ற நாவுகள் ஒரு நாளும் குறை சொல்லாது, அசைகின்ற நாவுகள் ஒரு நாளும் இன்னொரு மனிதனோடு சம்பந்தப்படுகின்ற விடயங்களை புறமாகவோ கோலாகவோ பேசாது. இறை நாமத்திலையும் இஸ்திக்ஃபார்லையும் நிலைத்து நிற்கின்ற நாவுகள் ஒரு நாளும் மோசமான வார்த்தைகள் பேசாது. இஸ்திக்ஃபார்லையும் இறை நாமத்தோடு நிற்கின்ற நாவுகளிலிருந்து எந்த ஒரு பிழையான வெளிப்பாடுகளும் வராது. ரைட்? அந்த நாவை நாங்க இஸ்திக்ஃபாருக்கும் தஸ்பீஹுக்கும் பழக்கல் என்றா தான் பிரச்சனை. ஏண்டா இந்த நாவுகள் இப்ப நாவு படைக்கப்பட்டிருந்தே என்னத்துக்குண்டா சுவையை உணர்றதுக்கும் அல்லது பேசுறதுக்குரிய டூலாகவும் மட்டுமல்ல, நாவுக்குரிய மிக பிரதானமான நோக்கம் அல்லாஹ்வை துதி பாடணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். அது ரெண்டுக்கும் நாங்கள் எங்களை நாவுகளை பழக்கணும். ரைட்? அப்படி பழக்கினா எங்களை நாவுகள் வந்து என்ன சொல்றேன், தவறுகள் செய்யணும், தப்புகள் நடக்காது, நாவிலிருந்து பிழையான வார்த்தைகள் வராது, மோசமான வார்த்தைகள் வராது. ரைட்? உள்ளங்களை பிரிச்சு விடுற, மனிதர்களை தூரமாக்கி விடுற மிக மோசமான விடயங்கள் இந்த நாவின் ஊடாக நடக்காது. நாவடக்கமும் நாவொழுக்கமும் எங்களோட நாவு வெளிப்படுத்தும். இப்ப மிக முக்கியமான ஆக்டிவிட்டி. அப்ப இந்த நோன்புல உங்களுக்கு பிளான் பண்ணலாம் என்னன்னா, ரைட், அதிகம் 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 தஸ்பீஹ் செய்யணும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். ரைட்? இப்படி நான் நேற்று சில தஸ்பீஹ்களை உங்களுக்கு சொல்லித்தந்தேன். ரைட்? அதை செய்யறது. ரைட்? அதே மாதிரி இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸீம் வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸீம் வ அத்தூபு இலைஹ். இறைவா உன்னிடமே உன்னிடமே பாவ மன்னிப்பு தேடி உன்னை நோக்கி மீளுகின்றேன். ஒன்று எங்களோட நாவுகள் தஸ்பீஹ்களை உச்சரிச்சு கொண்டிருக்கணும், அல்லது எங்களோட நாவுகள் பாவ மன்னிப்புக்குரிய வார்த்தைகளை உச்சரிச்சு கொண்டு இருக்கணும். அப்ப நோன்புல இதை மட்டும் இப்ப இப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் பார்த்துட்டே இருக்கிறோம். அப்ப நோன்புல பார்க்குற ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி, சரியா? இப்ப நான் இப்ப சொன்ன இந்த எங்க நாவுகளை 24 மணிக்கான நோன்பு முழுவதும் ஒன்று தஸ்பீஹிலையும் அல்ல இஸ்திக்ஃபார்லையும் பழக்கினா அது எங்களோட ஒரு பழக்கமாக மாறும். சரி, அது எங்களுக்கு விளைவாக நாவடக்கம், நா ஒழுக்கத்தோடு சம்பந்தப்பட்ட குட் ஹெபிட்ஸை எங்களுக்கு கொண்டு வந்து சேரும். சரியா? அப்ப நான் சொல்றதுன்னா ஃபோக்கஸ் பண்ணி, சரியா, ஃபோக்கஸ் பண்ணி பிளான் பண்ணி எங்களோட நாட்களை, இன்றைய நாட்களை நீங்க நாம என்ன தஸ்பீஹிலையும் தஹ்மீதிலையும் தஹ்லீல்லையும் தக்பீர்லையும் இஸ்திக்ஃபார்லையும் கழிக்கிறதுக்கு நாவ பழக்குங்க. நாவு பழகினா அது உடாது. ஆனா நாவுக்கு தேவை அதுதான். நாவெல்லாம் தால எலும்பில்லாம படைச்சு வச்சுறது அதுக்கு தான், நரம்புகளோட படைச்சு வச்சுறது அதுக்கு தான். சரியா? நாவல் இஸ்திக்ஃபார்கள் மொழிகிற டைம் கல்வை தாக்கும், கல்வை என்ன சொல்றேன், கல்வுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுக்கும். சரியா? எனவே நான் சொல்ல வரேன்னா கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? ஒன்று தஸ்பீக உச்சரிங்க, இல்லாட்டி இஸ்திக்ஃபார் உச்சரிங்க, உள்ளம் அமைதி அடையும். சரியா? எங்களோட காரியங்கள் எப்படி நடந்து போறது எங்களுக்கே தெரியாது இருக்கும். நிறைய கஷ்டங்கள் நீங்கும், ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சும் இன்ஷா அல்லாஹ். அப்ப நாங்க இந்த மெசேஜோடு இன்றைய அமர்வை முடிச்சுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மீண்டும் சரியாக 6 மணிக்கு சந்திச்சுவோம். இன்ஷா அல்லாஹ் பிரார்த்தனைகளை நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் பொருந்தி கொண்டு நன்மைகளை வாழ வைக்கிற பணியில எங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோட முடிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் கைரன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.